Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தை மாதம் பன்னிரெண்டாம் நாள், ஆங்கிலம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை. இன்றைய கிரகநிலைகளை பார்ப்போம். மேஷராசியில் குரு, கன்னிராசியில் கேது, தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய், மகர ராசியில் சூரியன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற மூன்று ராசிகள் மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி. முதலில் மேஷராசியை பார்ப்போம். மேஷராசியை பொறுத்தவரையில் ஜென்மத்தில் குரு, ராசியாதிபதி அதாவது மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடனும் புதனுடனும் இணைந்து காணப்படுகிறார். தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிகவும் அருமையாக இருக்கிறது இன்றைய நாளை பொறுத்தவரை. மனைவியின் வகையில் தனவரவோ பொருள் வரவோ அல்லது தங்கள் மனைவிக்கு வர வேண்டிய சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட வகையிலோ ஏதாவது ஆதாயம் தங்கள் வீடு தேடி வரலாம். அது சம்பந்தமான நல்ல விஷயங்கள் தங்களுக்கு வந்து சேரும். அல்லது தங்கள் மனைவி தங்களுடைய பிறந்த வீட்டிற்கு இந்த சுப செய்திகளுக்காகவோ சுப விஷயங்களுக்காகவோ செல்ல வேண்டிய கட்டாயமும் வரலாம். மனைவியினால் அனுகூலம் பெறக்கூடிய நாள் இன்றைய நாள். ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனால் அனுகூலம் அடைய வேண்டிய நாள் இந்த நாள். அற்புதமான நாள், மிகவும் அதிர்ஷ்டமான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் செவ்வாயுடனும் புதனுடனும் சஞ்சரிக்கிறார். ஏழு கூடிய செவ்வாயுடனும் இரண்டு கூடிய புதனுடனும் சஞ்சரிக்கிறார். முக்கியமாக இது தை மாதமாக இருப்பதால் திருமணமாகாத ஆண்களோ அல்லது பெண்களுக்கோ ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்கள் குடும்பத்தில் பேச வேண்டிய கட்டாயம் வரும், பேசுவார்கள். காதலில் இணைந்தவர்கள் அந்த விஷயத்தை தங்களுடைய வீட்டில் சொல்லி அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய முயற்சியில் இறங்குவார்கள். திருமணம் ஆனவர்கள் மிகவும் சந்தோஷத்துடனும் ஏதோ ஒரு நல்ல செய்தி தங்கள் இருவரது வீட்டிலும் நல்ல செய்திகள் வந்து சேர்ந்து அதன் மூலியமாக கணவன் மனைவி இருவரும் சந்தோஷத்துடன் காணப்படுவார்கள். குடும்பத்தில் பிள்ளைகள் சந்தோஷத்துடன் காணப்படுவார்கள். குடும்பத்துடன் ஏதாவது வெளியில் சென்று தங்களுடைய குடும்ப வாழ்க்கையினுடைய இன்பங்களை ரசித்து வருவீர்கள். ஆக மொத்தத்தில் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள் இன்று. இவர்களுக்கும் கூட திருமணமாகாதவர்களுக்கு கண்டிப்பாக வரன்கள் வீடு தேடி வந்து சேரும். அதன் மூலமாக திருமணமாகாத ஆண்களோ அல்லது பெண்களுக்கோ ஒரு சந்தோஷ செய்தி, ஒரு நிச்சய செய்தி, ஒரு திருமண முடிவு போன்ற விஷயங்களில் பங்கேற்க வேண்டிய கட்டாயம் வரலாம். ஆக மொத்தத்தில் மிக மிக அற்புதமான நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்மத்தில் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். இரண்டு கூடைய தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சந்திரன் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் அவர்கள் மூன்று பேரையும் சந்திரன் பார்க்கிறார். மிதுனராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சந்திரன் ஜென்ம ராசியில் அமர்ந்து ஏழாம் இடத்தை சஞ்சரிப்பதால் சுப பலன்கள் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். சுப செய்திகள் மட்டும்தான் இன்றைக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்கள் வீட்டு வீட்டுக்கு வந்து சேரும். அதேபோல் தங்கள் குடும்பம் ஒருவேளை பெரிய குடும்பமாக இருந்தால் கூட வேறு நபர்களால் கூட வேறு நபர்களுக்கு கூட சுப விஷயங்கள் பேச வேண்டிய கட்டாயங்கள் வரலாம். ஒரு வீடு கட்டுவது சம்பந்தமாகவோ அல்லது ஒருவர் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் வெளிநாடு செல்ல வேண்டிய கட்டாயமாகவோ அது சம்பந்தமாகவோ அல்லது யாரோ ஒருவருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் சம்பந்தமாகவோ, அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வளைகாப்பு, சீமந்தம் இது போன்ற விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமாகவோ, ஆக மொத்தத்தில் சுப விஷயங்கள், சுப செய்திகள் தங்கள் வீட்டில் பேசப்படும், தங்கள் வீடுகளுக்கு வந்து சேரும். தன வரவு, பொருள் வரவை பொறுத்தவரையில் தங்களுக்கு சகாயமாகவே தெரிகிறது. தடைகள் ஏதும் இல்லை, வரவுக்கு பஞ்சமில்லை, பொருள் வரவு உண்டு, தன வரவு உண்டு. மற்றபடி அனைத்து விஷயங்களும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப விஷயங்களாகவே தங்களுடைய இல்லங்களில் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.